உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. இந்தியாவின் கார் தயாரிப்புகளின் முன்னணி நிறுவன மகேந்திரா எலக்ட்ரிக் கார்களின் அறிமுக விழா சென்னை அண்ணா சாலையில் உள்ள நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக Mahindra automatic and product development துறையின் தலைவர் வேலுச்சாமி கலந்து கொண்டார். உடன் பங்கஜ் கங்காரியா, பங்கஜ் மானோட் மற்றும் நாராயணன் டீலர் சார்பில் கலந்து கொண்டு விழாவினை துவக்கி வைத்து கார்களின் சிறப்பம்சங்களை விளக்கினார்கள். BE 6 and XUV 9e கார்களின் புக்கிங் வரும் 14ஆம் தேதி துவங்குகிறது. இந்த கார்கள் 3 ரகங்களில் கிடைக்கும். 59 மற்றும் 79 பேட்டரி பேக்குகளில் இந்த கார்கள் ஒரு சார்ஜில் 500 கிலோமீட்டர் வரை செல்லும். இந்த காரின் ஆரம்ப விலை 18,95,000 முதல் அருகில் உள்ள மகேந்திரா ஷோரூம்களில் டெஸ்ட் டிரைவ் கிடைக்கும்.
Wonderful evening, which we all of us have been waiting for this revolutionary evening, if I may say so, because we have the industry icon with us, Mr. R. Velusamy.
Unconditional, unlimited love to all of you. We have somewhere managed to camouflage this concept of love along with this product. So when I say love, it's unconditional love and unlimited love. So the love is not only for the product, it's for the people. And the best person who has put up all that, like the entire team, I'm not lying here. It took me 4 days because I was in the initial team to see and understand so that I'll have to plan for the product launches.
So much of gratitude that you show us for our products. I really, really love all of you for showing the interest and taking your time in the evening and coming here. As you can see, we have lost the timing. Good morning, good afternoon, good evening. Went to Mumbai for a board meeting and then came.
The low platform when it comes to maneuvering the vehicle. ஏன்னா IC engine வந்து உங்களுக்கு engine is in the front and your steering has a better control because of the weight in the front. But now the battery is the majority of the weight, but it is in the center. So how will the steering comfort be in this vehicle?
So என்னோட வீடியோ ஒன்று இருக்குது, அது பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. எக்ஸ்பிளைன் பண்ண வீடியோ இருக்குது. அது ஒரு நல்ல ஸ்டோரி, அதை அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு.
அதாவது குழந்தைங்க கூட புரிகிற அளவுக்கு பேசுகிறாங்க. ஸோ எனக்கு வந்து இந்த காரில் நான் எப்படி வாங்குவேன்னு சொல்லிட்டு வீட்டில் எதுவும் சொல்லுவாங்க, கார் வாங்குறேன்னா டெஸ்ட் ட்ரைவ் வரும், ஓட்டி பார்த்து ரொம்ப நல்லா இருக்கு வாங்கிட்டேன்னா எனக்கு மெயினாக மைண்டில் போகிறது அந்த இஎம்ஐ தான். எனக்கு மட்டும் எல்லாருக்கும். அதில் என்ன நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டு பி ஃப்ராங்க், நான் வந்து பிஎம்டபிள்யூ தான் வாங்கணும்னு நினச்சேன்.
எதுக்கு நினச்சேன்னா, உங்களுக்கு தெரியும் எங்களுடைய லக்ஸரி அப்படி இப்படின்னு ஒரு பயங்கர பிஎம்டபிள்யூ போகிறாப்பா அவர் இதுதான். அதுக்கப்புறம் வந்து சில இதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தேன் நான். பிஎம்டபிள்யூட இன்னொரு ஸ்டாண்டர்ட் இதை விட ஒரு புதுசாக எதாவது இருந்தால் நல்லா இருக்குமே. அப்போ தான் அந்த வண்டியை கொண்டு வந்து டெஸ்ட் ட்ரைவ் காமிச்சாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து இது நம்ம மகேந்திரா நம்பவே இல்லை, சொல்லவே இல்லை. அவங்க வீட்டில் வந்து பிரதர் ஓட்டி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. என்ன மகேந்திராவில் இவ்வளோ அழகாக பண்ணியிருக்கேன். அதுக்கு மாதிரி சார் சொன்ன ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தாங்க, outstanding. You give a big hand for this car. அவர் பேசும்போது தான் தெரிஞ்ச அதில் எவ்வளவு உழைப்பு இருந்தது, எவ்வளோ அருமையான உழைப்புங்க. இவ்வளோ பேர் சேர்ந்து ஒரு ஹை எண்டுக்கார போய் ஒரு பெரிய ஹை எண்டு கார் வாங்கணும்னா அதில் எவ்வளோ கஷ்டம். எல்லாருமே ஹை எண்டு கார்னா வாங்குறது ரொம்ப யோசிப்பாங்க. அது மெட்ராஸ் சிட்டியில் ஓட்டுறதுன்னா ரொம்ப பிரச்சனை அப்படின்னு இவங்கெல்லாம் யோசித்து என்ன அழகாக ரிசர்ச் பண்ணி இந்த அமௌண்ட்டில் இப்படி கொண்டு வரணும்னு திங்க் பண்ணி பண்ணியிருக்காங்க. அதான் அந்த அருமையான ஒரு எக்ஸாம்பிள் சொன்னார், அந்த பீஸ் தேனியை பற்றி ஒரு அருமையான அவர் அதுக்கு ஒரு கரவோஸ் ஃபென்டாஸ்டிக். நீங்களாம் வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, மகேந்திரா நீங்களாம் சேர்ந்து வந்து சினிமா கூட வரலாம். இது மாதிரி ஒன்று கண்டுபிடிச்ச மாதிரி ஒரு படம் கூட நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக மக்களுக்கு பிடிக்கும். ஏன்னா இவ்வளோ பேர் இங்கே வந்திருக்காங்கன்னா அது பிடிச்சி வந்திருக்காங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சமான விஷயம். இவ்வளவு சிம்பிளாக இவ்வளோ அழகான ஒரு காரை பற்றி நீங்கள் சொன்னீங்க. கண்டிப்பாக இது வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா நான் யூஸ் பண்ணுற கார் என்ன தெரியுங்களா? மகேந்திரா XUV 500. அதில் நான் வந்து ஷூட்டிங் நான் தான் எல்லா ஷூட்டிங் இந்த அதில் என்ன அதில் உட்காந்தா எனக்கு ஒரு கம்ஃபர்டபுள். சன் வந்து அங்கே எங்கே போஸ்டிங் இருந்தார். அப்போ போகும்போது ஃப்ளைட்லாம் புக் பண்ணோம், திடீர் லேட்டஸ்ட் திரு வண்டி தூக்கும் இந்த மகேந்திரா தான் போவோம். வீட்டில் 2-3 கார் தான். அது என்னமோ எனக்கும் மகேந்திராக்கும் ஒரு பெரிய ஒரு தொடர்பு நம்ம இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எக்ஸலண்ட், பெரிய சக்ஸஸ் ஆகும். எல்லாம் இங்கே வந்திருக்கவங்க எல்லாமே இதை வந்து நம்ம போய் வெளியே போய் இதை பற்றி பேசணும். கண்டிப்பாக நான் நிறைய don't worry sir, cinema இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன். கண்டிப்பாக எங்கள் இண்டஸ்ட்ரியில் வந்து நிறைய பேர் இதை வாங்குவாங்க. உலக அதாவது இந்தியா ஃபுல்லாகவே வந்து இதுக்கு ஒரு பெரிய டிமாண்ட் இருக்குது sir. Wish you good luck. Thank you.
இன்னைக்கு இங்கே இருக்கிற எத்தனை பேருக்கு மிஸ்டர் வேலுசாமி பற்றி தெரியுமோ தெரியாதுன்னு தெரியல. He's a legend and we all should be very very proud that he is amongst us today. அவர் ரொம்ப தன்னடக்கமாக அவருக்கும் அவரோட டீமுக்கும் கிரெடிட் கொடுத்தாரு. But I have read about him, I have heard about you, and to meet you in person, sir, has been a very, very special honor for me today. Now, last year வரைக்கும் I had a Jaguar. When I sold it, I said the next one I would go only for an electric. And I had made up my mind. And when Mr. Chandru told me, come over this evening and have a look at the cars, I was more than actually anxious to see the cars. So maybe on the 14th, if the system doesn't crash, I'll also be one of the persons booking a car on that day. Thank you so much for inviting me this evening, and sir, all the very best for both your vehicles, sir. And Pleasure meeting you again. Thank you and congratulations, Mahindra.
Yay! Please give a round of applause, everyone.
Ladies and gentlemen, we have one speciality feature that which we want to showcase to everybody, the M dance. So whoever are here around, please catch the glimpse of the same.
அனைவருக்கும் வணக்கம். மகேந்திரா அவருடைய கார் லான்ச் எப்படி சொல்றது, சின்ன மீன் போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி, அதாவது இந்த விலைக்கு இப்படி ஒரு காரான்ற மாதிரி இவ்வளவு பிரமாதமான ஒரு இது வந்து நான் காருன்னு சொல்றதுக்கு பிளெயின் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பறக்குது வண்டி. நான் ஓட்டி பார்த்தேன், அவ்வளவு பிரமாதமா இருந்தது. அதே மாதிரி இந்த லக்ஸரி கார் வாங்குறதுக்கு இந்த செக்மெண்ட் வந்து கண்டிப்பா வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதுல இருக்கிற ஒவ்வொரு இதையும் போய் பார்க்கணும். சீட்ல உட்காந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபிளைட்ல உட்காந்து மாதிரி அந்த அளவுக்கு ஒரு ஃபீலிங். அதே மாதிரி பேட்டரி கார் பிரச்சனையே இல்லை. அதாவது கிட்டத்தட்ட வந்து 500 கிலோமீட்டர்ஸ் போதான் ஃபுல்லா சார்ஜ் பண்ணாரு. அதே மாதிரி சார்ஜ் பண்றது ரொம்ப ஈஸி, ரொம்ப ஃபாஸ்டா சார்ஜ் ஆகும். ஃபியூச்சர் எல்லாம் சொல்லுவாங்க பேட்டரி கண்டிப்பாக இந்த பேட்டரி கார் மகேந்திரா சூப்பர்.
நம்ம BE 6 9e வந்து நம்ம இன்னைக்கு ரிவீல் பண்ணியிருக்கோம். 3 டீலர்ஷிப்ல வந்து வந்திருக்கோம். இங்க இருக்கிற கஸ்டமர்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. இவங்க ஏற்கனவே வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. பிப்ரவரி 14th இருந்து டெஸ்ட் டிரைவ் ஆரம்பிக்குது. நாளைக்கு கூட நீங்க பிப்ரவரி 14th இருந்து புக்கிங் டெஸ்ட் டிரைவ் வந்து ஏற்கனவே மத்தியானம் 12 மணிக்கு புக்கிங் இருக்கு. கஸ்டமர்ஸ்லாம் வந்து ரிக்வஸ்ட் பண்றதுன்னா அதுக்கு பண்ணிடுங்க. இந்த வண்டி வந்து 500 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்ச் சிட்டியில் தரும். ஹைவேல வந்து 430 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்ச் தரும். வித் 79 பேட்டரி பேக்கு. இதுல வந்து 3 ஸ்க்ரீன் இருக்கு 9இல, 2 ஸ்க்ரீன் இருக்கு BE 6ல. இது வந்து நல்ல டெக்னாலஜிஸ் நிறைய இருக்கு. இதுல ஆடாஸ் பேக்கேஜ்னு ஒன்று இருக்கு. ஆடாஸ்ல வந்து 5 ரேடார் இருக்கு, ஒரு கேமரா இருக்கு. நம்ம XUV 700 வந்து ஒரு ரேடாரும் ஒரு கேமரா இருக்கு. இது வந்து ரொம்ப ஹைலி அட்வான்ஸ், ரொம்ப அக்யூரேட்டு. இது வந்து கவுலாம் ரோட்ல இருந்ததுன்னா கவு ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் பண்ணி ஸ்டாப் பண்ணிடும்.
லேன் வந்து நீங்கள் அடுத்த லேனுக்கு மாறணும் அப்படின்னா நீங்கள் டேர்ன் இண்டிகேட்டர் போட்டுட்டு அடுத்த லேனுக்கு போனால் அது ஆட்டோமேட்டிக்காக எடுத்துட்டு போயிடும். அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் பார்க்கிங் இருக்கு. ஆட்டோ பார்க் ஏபிஏ டெக்னாலஜி அப்படின்னு இருக்கு. ஒரு 4 கார் பார்க் பண்ணியிருக்கு. ஒரு இடத்துல வந்து பார்க்கிங் ஸ்லாட் ஃப்ரீயா இருக்கு அப்படின்னா அந்த லேன்ல நீங்க டிராவல் பண்ணாவே இதுல வந்து 12 அல்ட்ராசோனிக் சென்சார்ஸ் இருக்கு. அது வந்து உடனே அந்த ஸ்லாட்டை வந்து கரெக்டா அக்யூரேட்டா மெஷர் பண்ணிட்டு கேமரா மூலம் உங்களை வந்து நீங்க ஆட்டோ பார்க் அசிஸ்ட்ங்கிற அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணீங்கன்னா அது காட்டும். அதுல கன்ஃபார்ம் அப்படின்னா கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா அது போய் அதில் பார்க் பண்ணிடும். நீங்க உள்ள இருந்து பார்க் பண்ணாலும் சரி, நீங்க வெளியில வந்துட்டு கீ வச்சுட்டு பார்க் பண்ணாலும் பார்க் பண்ணிடும். அந்த மாதிரி டெக்னாலஜி இருக்கு. 16 ஸ்பீக்கர் வந்து ஹார்மான் கார்டன், அதான் பெஸ்ட் ஸ்பீக்கர். இது இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம், ஆடியோ சிஸ்டம். அதுல வந்து டால்பை வந்து எக்ஸ்ட்ராவா நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வெஹிக்கிள் செக்மெண்ட்ல டால்பை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றது இதுதான் முதல் தடவை அந்த டால்பை சிஸ்டம் இருக்கு. அப்புறம் வந்து உள்ள வந்து கேமரா இருக்கு. அதுல வந்து இன்ஃப்ராரெட், விஷுவல் கேமரா 2 கேமராவும் இருக்கு. உள்ள லைட் இருக்கோ இல்லையோ அது வந்து உங்களை கண்ணை வந்து பார்த்துக்கிட்டே வரும். நீங்க வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகி போன்ல பேசினாவோ அது வந்து ஸ்டீரிங்கை வந்து ஷேக் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி டெக்னாலஜி இருக்கு. சேஃப்டியில வந்து நமக்கு 5 ஸ்டார் வாங்கி கொடுத்துருக்கு பிஎன்கேப்ல 2 காரும். பேட்டரி வந்து லைஃப் டைம் பேட்டரி நம்ம கொடுத்துருக்கோம். 160 கிலோவாட் சார்ஜர்ல நீங்க பண்ணீங்கன்னா 90 மினிட்ஸ் 19 மினிட்ஸ்ல 20%ல இருந்து 80% சார்ஜ் பண்ணும். ஸோ ரேஞ்ச் ஆங்ஸைட்டி இருக்காது. 500 kilometres charging time anxiety இருக்காது. பேட்டரி லைஃப் டைம் வாரண்டி எல்லாமே இருக்காது. அப்புறம் என்ன டெக்னாலஜி கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 220 மில்லிமீட்டர் கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்கு.
ரெஸ்பான்ஸ்.
ஸ்டாண்டர்டாக பெரிய மிகப்பெரிய ஸ்பீட் பிரேக்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 170 மில்லிமீட்டர் இருக்கும். அதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட 50 மில்லிமீட்டர். பேட்டரிக்குள்ள ஒரு 15 மில்லிமீட்டர் எம்டி ஸ்பேஸ் வச்சிருக்கோம். ஸோ அதனால அப்புறம் 18 மணி நேரம் நீங்கள் தண்ணியில் வச்சிருக்கலாம். டயர் முழுகிற அளவுக்கு நீங்கள் தண்ணியில் வச்சிருந்தாலும் பேட்டரி ஒன்றும் ஆகாது. அழகாக நீங்கள் வந்து உள்ள வந்து ஓப்பன் பண்ணி உள்ள வந்து நீங்கள் பேட்டரி யூஸ் பண்ணலாம். பேட்டரி வந்து கம்ப்ளீட்லி சீல்டு. ஸோ ஆக்சிடென்ட் ஆனால் கூட பேட்டரி வந்து ஆட்டோமேட்டிக்காக தெர்மிஸ்டர் மூலமாக டிஸ்கனெக்ட் ஆகும். ஹை வோல்டேஜ் வந்து ஒரு கான்டாக்ட் ஓப்பன் பண்ணிடும், உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. ரொம்ப சேஃபான வண்டி. சைடில் வந்து ஹை ஸ்ட்ரென்த் ஸ்டீலில் போட்டு பேட்டரி வந்து ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கு. ஃப்ரண்ட்டு ரியர் எல்லாமே ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கு. அப்புறம் ட்ரங்க் வால்யூம் ரொம்ப அதிகமாக இருக்கும். முன்னாடியும் வந்து ட்ரங்க் வால்யூம் இருக்குது. அதுலேயும் வந்து காய்கறி எல்லாமே வச்சுக்கலாம். பின்னாடி ரொம்ப படுத்து தூக்கிட்டு போகலாம். அந்த மாதிரி
மக்கள் மத்தியில இந்த காருக்கான வரவேற்பு எப்படி?
நல்லா இருக்குன்னு நம்புறோம். 14ஆம் தேதி புக்கிங் வந்து சொல்கிறேன்.
Pricing point.
Pricing point எல்லாமே கொடுத்துருக்கு. நிறைய நல்ல ப்ரைசிங் பாயிண்ட் எல்லாமே சொல்கிறேன். இந்த டெக்னாலஜிக்கு நல்ல ப்ரைசிங் பாயிண்ட் மக்கள் 14ஆம் தேதி புக்கிங் வர்றப்ப நம்ம சொல்லிடுவோம்.
Okay.